பேரன்புமிக்க பொதுமக்களுக்கும் மற்றும் பக்தர்களுக்கும் வேலூர் மாவட்டம் கமவான்பேட்டை என்கிற ராணுவப்பேட்டை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சக்திமலை முருகன் திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் இத்திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ சக்திமலை முருகன் சுவாமி அருளை பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். குன்றின் மேல் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சக்திமலை முருகன் திருக்கோவிலில் வருகின்ற 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் நண்பகல் 12 மணிக்குள்ளாக பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெறும். நண்பகல் 12 மணிக்கு மேல் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அன்பு பக்தர்கள் இத்திருக்கல்யாண வைபவத்தில் ஸ்ரீ சக்திமலை முருகன் சுவாமி அருளை பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறார்கள். இங்ஙனம் ஸ்ரீ சக்திவேல் முருகன் திருக்கோவில் அறக்கட்டளை ஆலய திருப்பணி குழுவினர்கள், பெரிய தனங்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கமான்பேட்டை மற்றும் தெய்வ திரு சிவனடிமை ராமகிருஷ்ண சாது ஞான நிகேதனம். நம்ம ஸ்ரீ சக்திமலை முருகன் திருக்கோவிலில் மூன்றாம் ஆண்டு பங்கு.